Parents cheer up.
Hello. இரு கண்களும் கட்டப்பட்ட நிலையில் ஒரு கையில் வாளும் மறு கையில் தராசும் வைத்திருக்கும் நான் தான் நீதி தேவதை. என்னை அறத்தாய் என்றும் கூறுவர். ஏன் என் கண்கள் கட்டப்பட்டுள்ளன என்று தெரியுமா? சொல்கிறேன், கேளுங்கள். வழக்கின் தீர்ப்பு வழங்கும் போது தெரிந்தவர் தெரியாதவர், வேண்டியவர் வேண்டியாதவர் என்ற பாகுபாடுகள் தம் கண்களில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் எந்தவித சலனத்திற்கு உட்படாமல் நீதியை மட்டுமே காதால் கேட்டு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். என் இடது கையில் இருப்பதோ ஓர் தராசு. அது எதற்கென்று தெரியுமா? உண்மை, நீதி, நேர்மை ஆகியவற்றை மனதில் வைத்துக் கொண்டு இரு பக்கமும் சரியாக எடை போட்டு நியாயத்தை கண்டறிந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். என் வலது கையில் இருப்பதோ ஓர் கூரிய வாள். அது எதற்கென்று தெரியுமா? நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டி அதர்மத்தை அழித்து தர்மத்தை வாழ்விக்க சின்னமாக திகழ்கிறது. என் சிலையை ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் காணலாம். மனதில் தூய்மையும் வாழ்வில் அறத்தையும் கடைபிடிக்கும் அனைவரும் நீதி தேவதைகள் தான். நன்றி, வணக்கம்.
Give a big applause for class 8 for their fantastic performance, followed by 8 Pineapple.